மாமா, நான் சொல்றதை நீங்க காதுலயே வாங்க மாட்டேங்கிறீங்க மாமா.
என்ன ஹேமா?
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
என்ன ஆசை?
எனக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி தாங்க.
ஏய், இத நானே சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்டி.
ஆ ஆ
இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
ம் ம்
நாளைக்கு காலைல என்ன பண்ற, ஒரு 4 மணிக்கு கரெக்டா அலாரம் வச்சு என்னை எழுப்பி விட்டுரு. 4 மணிக்கு எழுஞ்சி நான் போனாதான் அங்க கரெக்டா போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு கரெக்டா இருக்கும். புரியுதா?
4 மணிக்கு எதுக்கு?
4 மணிக்கு போனாதாண்டி அங்க கடை திறப்பாங்க. நம்ம முன்னாடியே சீக்கிரமா வாங்கிடலாம். இல்லைன்னா லைன் நிக்க வைப்பான். லைன்ல நிக்க வச்சானாக்கா அப்புறம் நமக்கு டென்ஷன் ஆயிடும்ல.
லைன்ல எதுக்கு நிக்கணும்?
ஏ அப்புறம் நம்ம லைன்ல நின்னாதான் முன்னாடியே வாங்கிட்டு வர முடியும். ஏய், நீ ஒன்னும் குழப்பிக்காதடி. காலையில 4 மணிக்கு என்ன பண்ணுவே தெரியாது. அலாரம் வை, நான் போயிட்டு வாங்கிட்டு நல்லா எனசாவே பார்த்து வாங்கிட்டு வரேன்.
ம்.
புரியுதா?
நீங்க என்ன சொல்றீங்க? நான் என்ன கேட்டா நீங்க என்ன பேசுறீங்க?
ஏய், போட்டி தானே கேட்ட?
மாமா, நான் ஸ்கூட்டி கேட்டேன்.
ஏய், ஐயோ, சுக்குட்டி கேட்டியா? அதுக்கா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணோம், காலைல 4 மணிக்கு தான் போனோம். அது வேற சுக்குட்டி.
மாமா, நான் கேட்டது ஸ்கூட்டி, ஓட்டுற ஸ்கூட்டி.
சுக்குட்டி வாங்கிட்டு வரேன், சாப்பிட்டு தெம்பாரு. அதுக்குதான் இது பண்ணிட்டு இருக்கேன். சரி விடு. உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஸ்கூட்டி தான் வேணும்.
போட்டி தான் வேணுமா? சரி
ஸ்கூட்டி வேணும். ஆமா.
வரட்டா? ஐயோ, இதுங்கள்ட்ட தப்பிக்கிறது காட்டியும் போதும் போதும் ஆகுது. போட்டி வாங்கவே காசு இல்ல, ஸ்கூட்டி கேக்குதான். ஐயோ, ஆளை விடுங்கடா அப்பா. நான் போட்டி தான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன், ஸ்கூட்டி வாங்கணும்லாம் ஆசைப்படல. வரட்டா? வரேன் ஹேமா, வரேன் வரேன்.